பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர.
Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு குட்டீஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு எங்களுக்கெல்லாம் சேர்த்து என்னென்ன சமையல் சமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பிரேக்ஃபாஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா சுட சுட இட்லி செஞ்சு வச்சிருக்காங்க. இட்லி பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டா பஞ்சு போல இருக்கு பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா எனக்காக தோசை செஞ்சு வச்சிருக்கேன். இட்லி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். அதனால பாத்தீங்கன்னா இட்லி தோசை செஞ்சு வச்சிருந்தேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இட்லிக்கும் தோசைக்கும் காம்பினேஷனா உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா தேங்காய்லாம் போட்டு டிஃப்ரெண்டா பாத்தீங்கன்னா கடலை மாவு குழம்பு செஞ்சு வச்சிருக்காங்க. எப்பயும் செய்வேன், இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சிருக்கேன் தேங்காய்லாம் போட்டு. லஞ்சுக்கு என்ன சமைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பாக்கலாம் வாங்க. எப்பயும் போல சாதம் செஞ்சுட்டாங்க. நல்லா சுட சுட சாதம் வச்சுட்டேன். சாதத்துக்கு பாத்தீங்கன்னா கீரை குழம்பு செஞ்சிருக்காங்க. இந்த குழம்பு பாத்தீங்கன்னா பாலக்கீரை வச்சு செஞ்சிருக்கேன். பாலக்கீரை இது கூடவே சிறுகீரை போட்டு செஞ்சுட்டாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க கீரை கடையல். அடுத்ததா பருப்பு போட்டு செஞ்சிருக்கேன். அடுத்ததா பொரியல் வந்து பார்க்கலாம். பொரியல் வந்து பாத்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் செஞ்சிருக்காங்க. இந்த அவரைக்காய் பொரியல் வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சிருக்கேன். தேங்காய் எல்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தேங்காய் எல்லாம் போட மாட்டேன். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்டா தேங்காய் எல்லாம் போட்டு செஞ்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் இதெல்லாம் தாங்க சமைச்சிருந்தேன். குட்டீஸ்க்கு லஞ்சுக்கு பேக் பண்ணலாம். இதுல என்னென்ன லஞ்ச் பேக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா இட்லி இட்லி சாப்பிட்டு போயிடுவாங்க. லஞ்சுக்கு வந்து சாதம் தான் வைக்க போறேன். நல்லா கூட சாதம் வைக்கிறேன். சாதம் இது கூடவே பாத்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் வைக்க போறேங்க. அஞ்சுக்கு வந்து அவரைக்காய் நல்லா சாப்பிடுவா, அது கொஞ்சம் வச்சுக்கிறேன். அடுத்ததா சாதம் வச்சுக்கிறேன் இன்னொரு பாக்ஸ்லயும். இது வந்து பூவரிசிக்கு சாதம் கொஞ்சம் வச்சுக்கலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா எப்பயும் போல அவரைக்காய் வச்சுக்கலாம். கவினுக்கும் சாப்பாடு வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் வச்சுக்கிறேன். அவனுக்கு பொரியல் வேணாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே சமைச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சீக்கிரமா எழுந்ததுனால டக்கு டக்குன்னு வந்து சமையல் வேலை எல்லாம் முடிச்சிட்டேன். ஆஹ் சாதம் எல்லாம் பேக் பண்ணிட்டேன். இப்போ வந்து கீரை குழம்பு வந்து பேக் பண்ணிக்கிறாங்க. கீரை குழம்பு நல்லா வந்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து பருப்பு போட்டு செஞ்சிருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். பருப்பு போடாம செஞ்சாலே தக்காளி வந்து அதிகமா போட்டு செய்யறதுங்க. அது இது வந்து தக்காளி கொஞ்சம் கம்மியா போட்டு பருப்பு போட்டு செய்யறது ரொம்பவே டேஸ்டா இருக்கும்.
எல்லா பாக்ஸுக்கும் கீரை குழம்பு தான் வைக்க போறோம் இன்னைக்கு. வச்சு கொஞ்சம் அதிகமா வச்சுக்கலாம். கவினுக்கு கம்மியாவே வச்சுக்கிறேங்க. அவனுக்கு முட்டை வைக்க போறான். அதனால ஒரு பாக்ஸ் மட்டும் கவின் மட்டும் முட்டை வச்சுக்கலாம். அவ்வளவுதாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான சமையல் தாங்க சமைச்சிருக்கேன். இந்த சமையல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். வாங்க சாப்பிடலாம்.
அழகியே உன்னை போலவே.